என்னவளே அடி என்னவளே, வெண்ணிலவே உன்னை தூங்க வை.
எதுக்காகடி இப்படி பண்ணீங்க? எதுக்காகடி இப்படி பண்ணீங்க? நான் பண்ணதெல்லாம் தப்பு தாண்டி, உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன்டி, என் குழந்தைய காப்பாற்றி கொடுங்கடி ப்ளீஸ்.
என்னடி ரொம்ப காமெடி பண்ணிகிட்ருக்க? ஆக்சுவலாக நீ பார்த்தீங்கன்னா உனக்கு அரவிந்த் மாமாவே பிடிக்காது. அப்படி இருக்கும்போது அவர் மூலமாக வந்த அந்த குழந்தை மட்டும் உனக்கு பிடிக்குமாடி? சொல்லு.
நீ கேட்குற எல்லாமே சரிதாண்டி, சரிதான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி. எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. வினிதா, உனக்கு தான் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். வாழ்க்கையே என்னால் தான் மாறிடுச்சு. திருப்பி அந்த வாழ்க்கை அடையணும்னு நினச்சல, அது எல்லாமே என் தப்பு தாண்டி, என்னை மன்னிச்சிடுடி. சாரிடி சுனிதா, நான் நினச்சது எனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக உங்கள் ரெண்டு பேர்த்தோட வாழ்க்கையும் எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் கேடு கெட்டவளாக இருந்துட்டேன்ல. ஒரு அக்கான்னு சொல்கிறதுக்கு நான் அருகதையற்றவளாக இருந்துட்டேன்டி, என்னை மன்னிச்சிடுங்கடி.
எனக்கெல்லாம் உன் திடீர் மாற்றத்து மேலே நம்பிக்கையே இல்லை. போன டைம் இப்படி தான் நம்பி கழுத்திருத்தவ தானே நீ. சத்தியமாக எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை. தயவு செய்து எங்கள் கூட எதுவுமே உனக்கு உறவே வேண்டாம். நீ விளக்குறியலையோ நாங்கள் விலகிக்கிறோம்ப்பா. துஷ்டனை கண்டா தூர விலகுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி விலகிக்கிறோம்.
ஆமாம் அனிதா, சுனிதா சொல்கிறது ரொம்ப கரெக்டு தானே. உன்னை நம்பி நம்பி நாங்கள்லாம் ஏமாந்து போய் நிற்கிறது தான் மிச்சம். என்ன கூட பரவாயில்லடி. சரி, என் புருஷனை நீ எடுத்துக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் தனியாகவே வாழ்ந்துட்டு போயிடுவேன். ஆனால் உயிருக்கு உயிராக நேசித்து ரெண்டு பேரும் அவ்வளோ சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்காங்க, அவங்கள பிரிக்கணும்னு நினைக்கிறியே, தப்பாக தெரியல உனக்கு?
ஏ வினிதா, பெரிய தியாக சுடர் நினப்பு உனக்கு. அறிவில்லை இவளுக்கு தான் அறிவில்லாமல் லூசு மாதிரி பேசிகிட்டு இருக்கானா. கல்யாணத்தன்னைக்கே ஓடி போய் கழுத்தறுத்து விட்டுட்டா. பாவம், இவளை நம்பி அரவிந்த் வேற இருக்காரு, இவ மேலே உயிராக இருக்காரு. ஆனால் அவரை மதிக்காமல் இவ என்னென்ன வேலை பண்ணி வச்சுட்டு இருக்கான்னு பார்க்குறல்ல. எத்தனை பேர்த்தோட வாழ்க்கை நீ நாசம் பண்ணிட்டு இருக்க தெரியுமாடி? உன் வயிற்றுல வளர குழந்தைய நினச்சா எனக்கு பாவமாக தெரியுது. எங்களையே இப்படியெல்லாம் பண்ணுறேன்னா அந்த குழந்தைய பிடிக்கலன்னா கொன்றுவியாடி?
ஐயோ இல்லை இல்லை இல்லடி, நான் அப்படியெல்லாம் யோசிக்கவே இல்லடி. இந்த குழந்தையோட தான் சக்தி கூட வாழணும்னு ஆசைப்பட்டனே தவிர வேற எதுவும் நினைக்கலடி. வேணாடி, என் குழந்தைய காப்பாற்றி கொடுத்துருங்கடி, உங்கள் காலில் விழுந்து கெஞ்சி கேட்குறேன்டி.
ஐயோ அப்பா, நீ காலை விருங்கிறேங்கிற பேரில் எங்கள் காலை வாரினாலும் வாரிடுவ. அப்பேற்பட்ட ஆளு தானே நீ. சத்தியமாக சொல்கிறேன்டி, எங்கள் அம்மா அநேகமாக உன்னை மாற்றி தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம பிளட்டில் ஒருத்தர் கூட இவ்வளோ கேவலமாக நடந்து நான் பார்த்ததே இல்லை. நீ இவ்வளோ கேவலமாக நடக்கிற, நீ எப்படி எங்களுக்கு அக்காவாக இருக்க முடியும்? பாவம் தங்கச்சி வாழ்க்கைகளை ரெண்டு பேர்த்தையும் கெடுக்கணும்னு நினைக்கிறல. சத்தியமாக நீ எங்கள் வீட்டில் பிறந்தவளாவே இருக்க முடியாது. உன்னை தவறுதலாக தான் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஐயோ இல்லடி, இல்லை, என்னை மன்னிச்சிடுங்கடி. நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி, இப்போ உண்மையாலுமே திருந்திட்டேன்டி, மன்னிச்சுக்கங்கடி.
நீ திருந்திட்டேங்கிறத நம்புறதுக்கு நாங்கள் என்ன முட்டாளா? ஒவ்வொரு தடவையும் இப்படி தானே ஏமாற்றி ஏமாற்றி எங்களை ஏமாற வச்சிருக்க. உன்னை நம்பினா அவ்வளோதான்ப்பா. இப்போ தப்பிச்சு வந்ததே பெரிய விஷயமா இருக்குது. இனி கொஞ்சம் ஏமாந்துருந்தேன் நான் அவனுக்கு பொண்டாட்டையும் நேரம் குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்கணும். உங்ககிட்ட வந்து பேசிகிட்டு இருக்க முடியுமா? ம், இவ வாழ்க்கை என்ன இருக்குன்னே தெரில. எவ்வளோ ஒரு கேவலமான ஜென்மமாக இருக்க நீ. எப்படி நீ இப்படி இருக்க? எங்கள் கூட தானடி பிறந்த வளர்ந்த எல்லாமே பண்ண. எனக்கு அது தாண்டி சந்தேகமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக நீ வேற பொண்ணு தான். அம்மா தான் தெரியாமல் மாற்றி எடுத்துகிட்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லடி இல்லடி, எல்லாரும் மன்னிச்சிருங்கடி ப்ளீஸ் டி. நான் வேணுக்குன்னு பண்ணலை, எனக்கு பேராசடி பேராசை, நான் புரிஞ்சுக்கிட்டேன்டி. என் குழந்தைய எதுவும் பண்ணிடாதீங்கடி, உங்களை கெஞ்சி கேட்குறேன்டி.
சும்மா நிறுத்து. நீ என்ன வேணால் பண்ணுறதுக்கு துணிவ. இப்போ அது கருவிலிருந்து அழிஞ்சா ஒன்றும் பிரச்சனை இல்லை. வளர்ந்ததுக்கப்புறம் எத்தனையோ நியூஸ் படிக்கிறோமே, அந்த மாதிரி அந்த குழந்தை பெருசான பிறகு நீ ஏதாவது ஒன்று பண்ணிட்டீன்னா என்ன பண்ணுறது? திருப்பியும் சக்தி வேணும், அரவிந்த் தான் வேணும்னு மாறி மாறி போகிற ஆளு தானே நீ. எனக்கு ஒன்று அக்கான்னு சொல்கிறக்கே நாக்கே அருவருப்பாக இருக்குது. என்னடி இப்படி கரும உன் வளர்ந்து நிற்கிற? நம்ம வீட்டில் இப்படி தான் சொல்லி வளர்த்திருக்காங்களா சொல்லு? இந்த பழக்கமெல்லாம் யார்கிட்ட இருந்து உனக்கு வந்திருக்கு? கேவலமாக தெரியல. உன்ன மாதிரி பொண்ணுங்கனால தான் வீட்டில் எத்தனை பிரச்சனை நடக்குது. வெட்டு குத்து கொலை எத்தனை சம்பவம் நடக்குது. அதெல்லாம் தெரியாத உனக்கு? உன்னால் எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்கன்னு உர மாட்டியா?
வேணாண்டி, ரொம்ப பேசாதடி இவளை. எனக்கு எல்லாமே புரியுதுடி. அதுக்காக இப்படியே ஒரே முட்டை விலக்கி வச்சிடாதீங்கடி. எனக்கும் உங்களை விட்டால் வேற யாருமே கிடையாதுடி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், எங்களை விட்ட உனக்கு யாருமே கிடையாது இல்லை. நீ எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியாடி? ச்சே, இனியாவது திருந்துனா பரவாயில்ல. உன் வயிற்றுல ஒரு குழந்தை வளர்ந்துருக்கு. அந்த குழந்தையோட வாழ்க்கையை உன்னை நம்பி தான் இருக்குங்கிறத புரிஞ்சு நடந்துக்கோ. எங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு நாங்கள் நினச்சி கூட இல்லை. ஒரு நாள் கூட கனவுல கூட இப்படி நினச்சி பார்த்ததில்ல. இவ்வளோ துரோகம் பண்ணியிருக்க. இந்த பக்கத்தில் நிற்கிறாளே, இப்போ கூட உனக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா. நானாவது கோவம் எந்த ஒரு எமோஷ்னலாக இருந்தாலும் அப்போவே வெளிப்படுத்திடுவேன். இவ என்னடி பாவம் பண்ணா? ம், இவ எந்த விஷயத்துலையும் எதுக்காவது வாய் விட்டு ஏதாவது அம்மா அப்பாட்ட கேட்டிருக்காளா? நீயும் நானும் கேட்டிருக்கோம். யோசிச்சு பாரு, இவ எந்த விஷயத்தையுமே கேட்டதில்லை. இப்போ நீ ஏன் வேணான்ட்டு போனால் உதறிட்டு போன சக்தியை தானே அவள் கல்யாணம் பண்ணியிருக்கா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இப்படியெல்லாம் பண்ணுறியே, உனக்கு புரியுதா இல்லையா? என்னடி அனிதா இப்படி பண்ணிகிட்ருக்க? எங்களுக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுமா? உன் வயிற்றுல ஒரு குழந்தை வளருது, நாங்களாம் அதுக்கு சித்திடி. அதை புரிஞ்சு நடந்துக்கோ. சக்தி சித்தப்பா, உன் புருஷன் பாவண்டி, உன்னை நம்பி உனக்காக அதை இதையும் பிளான் பண்ணி வச்சிட்ருக்காரு. ஆனால் எதுவுமே உனக்கு புரியலல்ல. பாசன்னா எதுவுமே உனக்கு புரியல. கடைசி காலத்தில் பணத்தை மட்டும்தான் வச்சுட்டு கொண்டு போக போறியாடி? உனக்காக அழுகிறதுக்கு யாருமே வேணாமா சொல்லு? ஒரு சொட்டு கண்ணீர்னாலும் உண்மையாக விடுறவங்க யாராவது ஒருத்தராவது உனக்கு வேணுங்கிறது புரியலல்ல. எங்கே புரியும்? புரிஞ்சிருந்தா தான் நீ நல்லா இருந்திருப்பியேடி. ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிருக்கு, அதை நல்லா பார்த்துருப்பியேடி. எதுவுமே பண்ணலல்ல. எங்கள் வேதனை உனக்கு புரியாதுடி, புரியவே புரியாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நீ சொல்கிறது எல்லாமே சரிடி. நீங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கடி. நான் ஒருத்தி தாண்டி ரொம்ப கேவலமாக இருக்கேன். எனக்கே எனக்கு அருவருப்பாக இருக்குடி. என்னை நம்பி ஒரு குழந்தை வேற வேண்டாம் வேண்டாம், நீ சொன்னது கரெக்டு தான். அது இல்லாமையே போட்டும். என்ன மாதிரி ஒரு கேவலப்பட்டவளுக்கு யாரும் வேண்டாம். இந்த குழந்தை தான் அரவிந்தை பிடிச்சி நிறுத்தியிருக்கு. இந்த குழந்தை இல்லைன்னா அரவிந்தும் சந்தோஷமாக இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு அவர் தகுந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு போவார்ல. வினிதாவும் சக்தி ஒத்துமையாக சந்தோஷமாக வாழ்வாங்க. நீயும் புருஷனும் சந்தோஷமாக வாழ்வீங்க. நான் ஒருத்தி தாண்டி இப்படி இருக்கேன். என்னால் தாண்டி எல்லாத்தோட வாழ்க்கையும் நாசமாக போச்சு. நான் தாண்டி எல்லாத்துக்கும் காரணம். எனக்கு என்கிட்ட பேசுறதுனே தெரியலடி. அரவிந்த் ரொம்ப பாவம், என்னால் அவர் நிறைய ஏமாந்துட்டார். ஆனாலும் ஒரு விஷயம் யோசிக்கும்போது அரவிந்த் வேற யாரையும் லவ் பண்ணியிருப்பார் போல். அவங்க கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டார். அந்த பொண்ணு கூடயே அவர் வாழ்ந்துட்டு போட்டும். நான் போயிடுறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருங்க. ஏன்னா இதுக்குண்டான தண்டனையை நான் அனுபவிக்கணும்ல, கண்டிப்பாக அனுபவிக்கணும். உப்பு தின்னவ தண்ணி குடிச்சு தானடி ஆகணும். நான் குடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்.
இப்போ அழுது என்னடி பிரயோஜனம்?
ஏன் அனிதா இப்படி பண்ண? எங்களுக்கு உன் மேலே எந்த கோபமும் வருத்தமும் இல்லை. இப்போ வரைக்கும் நீ எங்கள் கூட சந்தோஷமாகவே இல்லையேடி. தயவுசெய்து பணங்கிற அந்த மோகத்துலேருந்து வெளியே வந்துடுடி. உன்னை கெஞ்சி கேட்குறேன். உன் வயிற்றில் இருக்க குழந்தைக்காகவாவது நீ மாற ட்ரை பண்ணு. இல்லடி இல்லை, சுனிதா சொன்னதுதான் கரெக்ட். எனக்கு என்னமோ சுனிதா சொன்னதுதான் கரெக்டுன்னு தோணுதுடி, தோணுது. நான் உங்கள் யாருக்கும் பாரமாக இருக்க விரும்பலை. நான் எங்கேயாவது கண்காண எந்த இடத்துக்கு போயிடுறேன்டி, நான் போயிடுறேன். யாருக்குமே பாவம், அவர் நல்லபடியாக பார்த்துக்குங்க. அவருக்கு நான் பண்ண துரோகத்துக்கு என்னை மன்னிச்சுக்க மட்டும் சொல்லிடுங்கடி. அவருக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி அவரை உங்கள் மாமாவா மச்சானாவே நினச்சிக்கோங்க. என்னை பற்றி கேவலமான ஒரு பொண்ணை பற்றி நினைக்காதீங்கடி, நினைக்கவே நினைக்காதீங்க. என்னாச்சுடி அனி?
அனி, அனி,
என்னங்க என்னங்க நீங்கள் எப்படி இங்கே வந்தீங்க?
அனிதா என்னாச்சுடி? என்னாச்சு? உனக்கு ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன் உனக்கு. முதல்ல கண்ணத்தோட அழுகிறது நிறுத்து.
அனிதா உனக்கு ஒன்றும் இல்லைடி. அனி அக்கா உனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு எதுக்காக நீங்கள் உதவி பண்ணணும்? நான் தான் உங்களுக்கு ரொம்ப துரோகம் பண்ணிட்டேனே அரவிந்த். ப்ளீஸ் அரவிந்த், நீங்கள் என் வாழ்க்கையில் வேண்டாம். சாரி, நான் உங்கள் வாழ்க்கைக்கு வேணாம் அரவிந்த். நான் பண்ண தப்புக்கு என் தங்கச்சிகளே தண்டனை கொடுத்துட்டாங்க. உங்கள் குழந்தை இனி இருக்காது. என்னால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் எங்கேயாவது போயிடுறேன். உங்களுக்கு தகுந்த அந்த உங்கள் பிஏவை தானே நீங்கள் லவ் பண்ணீங்க. அந்த பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழணுங்க நீங்கள். உங்கள் வாழ்க்கைக்கு நான் வேணாங்க.
பேசி முடிச்சிட்டியா? எல்லாத்தையுமே பேசி முடிச்சிட்டியாடி? உனக்கு மட்டும்தான் பேச தெரியுமா? எனக்கும் தாண்டி பேச தெரியும். நீ பண்ணது எல்லாமே தப்பு தான். ஆனால் அது எல்லாமே மன்னிக்கக்கூடிய தப்பு தான். உன்னோட எண்ணம் தப்பாக போகிறதுக்கு காரணம் நான் தான். உன்னை கவனிக்காம விட்டது தான் என் தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுது. நீ நல்லவ தான். ஆனால் உன்னோட சில விஷயங்கள், உன்னோட சூழ்நிலை எல்லாமே அப்படி மாற்றிடுச்சு. பரவாயில்ல விடு. நீயும் மற்றவங்கள மாதிரி மாறுறதுக்கான சான்ஸை நான் உனக்கு தரேன். என் பொண்டாட்டியா, என் குழந்தைக்கு அம்மாவா நீ எப்பவும் என் கூட இருக்கணும். நீ இல்லைன்னா என் வாழ்க்கையில் எதுவும் இல்லடி. முதல்ல எப்படியோ வினிதாவை தான் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்தேன். ஆனால் எப்போ உன் கழுத்தில் தாலி கட்டணும், அதுலேருந்து நீ தான் எனக்கு எல்லாமாவே நான் முடிவு பண்ணிட்டேன். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
பரவாயில்லடி, மாமா அக்காவை புரிஞ்சுக்கிட்டாருல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நானும் அதை தாண்டி யோசிக்கிறேன். சரி இரு, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
இங்கே பாரு, நீ நினைக்கிறது எல்லாமே தப்பு. நீ நினைக்கிற மாதிரி எனக்கு எந்த பொண்ணு மேலேயும் லவ் இல்லை, அஃபரும் இல்லை. அந்த பொண்ணு என் பிஏ தான். நீ அன்னைக்கு வர்றது எனக்கு தெரியும். நீ ரொம்ப இதாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நீ என் மேலே அன்பாக இருக்கணுங்கிறதுக்காக உன்னோட பொசசிவ்னஸ் தூண்டுறதுக்காக தான் அந்த மாதிரி நான் அந்த பொண்ணை நடிக்க சொன்னேன். அவங்க என் பிஏ மட்டும்தான். உண்மையிலேயும் பாப்பா மேலேயும் சத்தியமாக சொல்கிறேன்டி, எனக்கு உன்னை விட்ட வேற யாரும் இல்லடி. எப்பவும் நீ என் கூட துணையாக இருடி, எனக்கு அது போதும். ஒவ்வொரு டைமும் நான் தப்பு பண்ணாலும் பின்னாடி சுற்றி சுற்றி வந்தேனே. அன்னைக்கு நீ என்னை விட்டுட்டு போனப்போ கூட நான் உன் கூட வந்தேன் இல்லடி, பின்னாடியும் ஓடி வந்தேன் இல்லடி. ஏண்டி உனக்கு எதுவுமே புரியலை? எப்பவுமே எனக்கு உனக்கு பிடிக்காதாடி? சொல்லு. என்னையும் என் குழந்தையும் நீ நல்லா பார்த்துக்க மாட்டியா? இனிமேல் என் பொண்டாட்டியா என் ராணியா இருக்க மாட்டியாடி? சொல்லுடி.
அச்சோ அரவிந்த், என்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு காதலுக்காக தான் நான் காத்துட்டு இருந்தேன். அது உங்ககிட்ட கிடைக்கல, ஆனால் இப்போ கிடைக்கிது. வாழ்நாள் முழுக்க நீங்கள் என் கூட இப்படி இருந்தால் போதும். பணம் காசெல்லாம் பெருசு இல்லைங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். அன்பு, காதல், பாசம், நேசம் தான் ரொம்ப முக்கியங்கிறத நான் உணர்ந்துட்டேங்க. இனிமேல் நீங்கள், நான், நம்ம பாப்பா அந்த மாதிரி வாழ்க்கையை வாழலாங்க. முதல்ல என்ன ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் காப்பாற்றுங்க. இவளுக்கு தெரியாமல் கொடுத்துட்டாளுங்க. எல்லாமே என்னால தான். அவளுக்கு இப்படி யோசிக்க வச்சதுக்கு காரணமும் நான் தான்.
ப்ரோ, நாங்களும் இதை தான் எதிர்பார்த்தோம். எப்படியும் அனிதாவும் ரொம்ப சந்தோஷமாக நல்லபடியாக மனசு மாறிட்டான். எங்களுக்கு அவ மேலே இந்த கோபமும் வருத்தமும் போயிடுச்சு. இனிமேல் இப்படியே அவ இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான் ப்ரோ.
எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. சக்தி, வெற்றி மாமா, எல்லாரும் என்னை மன்னிச்சிடுங்க. உங்களை எல்லாம் ரொம்ப காயப்படுத்திட்டேன், கோவப்படுத்திட்டேன். இந்த அனிதா எவ்வளோ கெட்டவளாக இருந்திருக்கேங்கிறது எனக்கு புரிஞ்சிருச்சு. அதுக்கு தண்டனை இவங்களே எனக்கு தண்டனை கொடுத்துட்டாளுங்க மாமா. என்னை மன்னிச்சிடுங்க மாமா, மன்னிச்சிடுங்க. ஒன்று இழந்து தான் இன்னொன்று எனக்கு பெருசாக தெரியுது, புரிஞ்சுக்கவும் முடியுது. மன்னிச்சிடுங்க.
ஏ லூஸ் அக்கா, நீ அந்த குழந்தைக்கு அம்மானா நாங்கள்லாம் சித்தி, இன்னொரு அம்மா மாதிரி. எப்படி எங்கள் குழந்தைய நாங்களே அழிப்போம்? சும்மா உன்னை பயமுறுத்தணும், வேற ஒன்றும் இல்லை. உனக்கு ஒன்றும் ஆகாது, அது வெறும் பாதாம் பால் மட்டும்தான், சரியா?
நிஜமாக தான் சொல்கிறீங்களாடி? உண்மையாக என் குழந்தைக்கு எதுவும் ஆகாதா? சீரியஸாக சொல்லுங்கடி. ஏய் நிஜமாக தாண்டி சொல்கிறோம், சரியா? உனக்கு ஒன்றும் இல்லை, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாருமே சந்தோஷமாக இருக்கலாம், புரியுதா? சாரிடி, உங்களை எல்லாம் ரொம்ப தப்பாக நினச்சிட்டேன். இனிமேல் உங்கள் நீங்கள் எல்லாருமே எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம்லாம் இனி எனக்கு பெருசாக தெரியாது, நீங்கள் எல்லாருமே தான் முக்கியம். எல்லாரும் மன்னிச்சிருங்க, கொழுந்தனார்களை மன்னிச்சிருங்க. சாரிங்க சக்தி, மன்னிச்சிருங்க. அரவிந்த், I love you. இனிமேல் நீங்கள் தான் எனக்கு எல்லாமே எப்போவுமே. என்னை மன்னிச்சிருவீங்கல்ல? என்னை ஏற்றுப்பீங்களா அரவிந்த்?
உன்னை ஏற்றுக்காம வேற யாரை ஏற்றுக்க போகிறேன்? நீ என் கூட சந்தோஷமாக வாழ்ந்தா எனக்கு அதுவே போதும். இப்போ நீ, நான், நம்ம குழந்தை, நம்ம குடும்பம் அப்படி தான் போக போகிறோம். கவலைப்படாத, எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாரிங்க, உங்கள் எல்லாத்தையுமே அவள் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டான். எங்கள் எங்களை மன்னிச்சிருவீங்கல்ல? இனிமேல் எங்களையும் ஏற்றுக்குங்க இந்த குடும்பத்தில். பிரதர், ஆரம்பத்தில் அவன் மேலே ரொம்ப கோவம் இருந்தது. அவளை கண்ணா பின்னா அடிக்கணும்னு கூட ஆத்திரம் இருந்தது. ஆனால் அவள் அழுதோன்னே எங்களுக்கே கஷ்டமாக போச்சு. ஏன்னா நாங்களும் ஒட்டுக்கா வளர்ந்தவங்க. அவள் எங்கள் அத்தை பொண்ணு ப்ரோ. அப்படி இருக்கும்போது அவளை காயப்படுத்த விரும்புவோமா? ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டான். இனி உங்கள் கூட அவள் சந்தோஷமாக இருக்கணும், அவ்வளோதான். இனிமேல் சந்தோஷமா இரு அனிதா, அது போதும் எங்களுக்கு. வேற எதுவும் வேண்டாம், சரியா? இதெல்லாம் பழசெல்லாம் மறந்துட்டு புது வாழ்க்கைக்கு நம்ம போகலாம், புரிஞ்சுதுல்ல?
மாமா கண்டிப்பாக மாமா, நீங்களே என்னை மறுபடியும் ஏற்றுக்குவீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. என்னை மன்னிப்பீங்கன்னு கூட நான் நினைக்கல மாமா. என்னையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டீங்க, அவரையும் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாமா. இனிமேல் உங்களுக்கெல்லாம் என்ன வேலைன்னு நினைக்கிறீங்களா? நான் பையனோ பொண்ணோ பெற்று கொடுத்தேன்னா நீங்கள்லாம் பார்த்துக்கிற வேலை தான் இருக்கணும், புரியுதா?
பெற்று கொடுக்குறத மட்டும் தான் நாங்கள் பார்ப்போமா? ஏன் நாங்களாம் பெற்றுக்க மாட்டோமாக்கும்?
நான் எதிர்பார்த்த எதிர்பார்ப்புக்கு நீ ஃபஸ்ட்டாகவே கன்சீவ் ஆகுவேன்னு நினச்சேன், ஆனால் இல்லை. அநேகமாக நீங்கள் எல்லாருமே ஓகே தான். இந்த காயத்ரி அக்காவும் வினிதாவும் தான் சும்மாவே இருப்பாளுக.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தாங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டுங்க.
ஏய் என்ன எல்லாரும் என்னவே கலாய்க்கிறீங்க, சும்மாவே இருக்க மாட்டீங்களா?
உன்னை மட்டும் சொல்லலை, காயத்ரி அக்காவையும் சேர்த்து தான் சொல்லிகிட்ருக்கோம். பாவம் ரகு மாமா தான்.
என்ன எங்கள் பேச்சு அடிபடுற மாதிரி தெரியுது? ம்
அதுதானே ரகு காயத்ரின்னு சொன்ன மாதிரி இருந்தது. என்ன விஷயம்? எங்களை பற்றி பேசுகிற லெவலுக்கு என்ன டீப் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு?
அக்கா அதெல்லாம் கேட்காத, இவங்க ரொம்ப இதாக பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளோட இதாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி என்னடி நம்மளை கிண்டல் பண்ணுற லெவலுக்கு இருக்குது? நம்ம நல்லா தானே இருக்கோம். இவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்து கிண்டல் பண்ணுற லெவலுக்கு நம்ம முன்னும் அப்படி தப்பாக நடந்துக்கலையே.
அண்ணி அதை கேட்காதீங்க, தயவு செய்து கேட்காதீங்க அண்ணி, மானமே போயிடும். அப்படி என்னடா கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஏ வெற்றி, அரவிந்த், ரெண்டு பேரும் என்னடா நடக்குது? என்கிட்ட சொல்ல போறீங்களா இல்லை அடி வாங்க போறீங்களாடா?
ஏய் உனக்கு மரியாதை எனக்கு சொல்லுங்கடி.
ஷோ அண்ணே, அது வந்து என்னன்னா காதை கொடுங்க சொல்கிறேன்.
எனக்கும் சொல்லுடி.
அண்ணன் இதை தானே சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை. இதை சொல்லி மட்டும் உங்கள் அண்ணி வந்து என்கிட்ட அப்படியே ரொம்ப பாசமாக இருந்துருவாளா? எனக்கு தெரிஞ்சு அனிதாவும் சுனிதாவும் சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டு தான். ஏன்னா உங்களுக்கு முன்னாடியே கல்யாணம் ஆயிடுச்சு. மல்லிகா அண்ணியும் எப்படியும் ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க, அனிதாவும் ப்ரெக்னென்ட் ஆயிட்டாங்க. பார்க்க போனால் நான் இப்படியே தான் இருக்கணும் போல இருக்குடா. என் வாழ்க்கையில் கல்யாணமாயும் சன்னியாசின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அதுதான் நடந்துட்டுருக்கு. நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்மா, என் ஓட்டு உங்களுக்கு தான்மா.
ரகு உனக்கு வா உள்ள வா வச்சுக்கிறேன். இப்போ நான் சொல்கிறத கேட்டுக்கோ. ஏய் இங்கே பார்த்துக்கங்கடி, ஏதோ மல்லிகாவும் அனிதாவும் முன்னாடி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. இப்போ சொல்கிறேன், நீங்களாம் சிங்கிள் பேபி தான் பெற்றுக்குவீங்க. ஆனால் நான் பார்த்துக்கிட்டே இருங்கடி, பார்த்துக்கிட்டே இருங்க. ட்வின்ஸாக பெற்றெடுக்கலாம் பார்த்துக்கோங்க. என் பேர் காயத்ரி இல்லை, அவர் பேர் ரகு இல்லை, மாற்றி வச்சுக்கிறோம் மாற்றி.
டேய், என் வாழ்க்கை நல்லது நடக்க போதாட்டிருக்குடா. ஒரு ஒளிமயமான எதிர்காலம் என் கண்ணுக்கு முன்னாடி தெரியுது.
ஐயோ என்னையா பார்க்குற, சீக்கிரமா வா வா.
ஏய், எல்லாத்துக்கும் ரொம்ப தேங்க்ஸ்டா. எப்படியோ ஃபஸ்ட்டு நைட்டு தான் நடக்கல, அட்லீஸ்ட் ஃபஸ்ட்டு டேவாவது எனக்கு நடக்க போகுது. வரட்டுமா? பாய்டா பாய்டா பாய்டா.
சரி, இங்கே என்ன சமாச்சாரம் பண்ண போகிறீங்க? நீங்கள் என்ன பண்ணுறதா உத்தேசத்தில் இருக்கீங்க? ம் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எங்கே இப்படி என் மானத்தை வாங்குற? ஐயோ கடவுளே, ஐயோ எதுக்கடி இப்போ என்னை பிடிச்சி தள்ளி விட்டு அவர் மேலே?
என்ன வினி, ஃபஸ்ட்டு டே ஓகேவா இல்லை ஃபஸ்ட்டு நைட்டு ஓகேவா?
சீ போங்க, நீங்களும் அவங்கள மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க. நான் உள்ளே போகிற போங்க.
ஏய், பதில் சொல்லாமே போயிட்டுடி. இருடி, நானும் வரேன். எப்படியோ நம்ம நினச்ச மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல?
சாரி கைஸ், மல்லிகாக்காவும் அர்ஜுன் மாமாவும் இந்த எபிசோடுக்கு வர முடியல. ஏன்னா அவங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. அக்கா வேறு கன்சீவாக இருக்காங்க இல்லையா, ஸோ அதனால் அவங்க ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த எபிசோடில் வந்துட்டு நீங்கள் கண்டினியூவாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நம்ம எபிசோடு இப்போ வந்து முடிய போகுது, நாளையோட முடிய போகுது சரிங்களா? நெக்ஸ்ட் எபிசோடில் நாங்கள் வந்து ஃபினிஷ் பண்ணிவிடுவோம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து புது சீரீஸ் தான் வரும். கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாருமே ஆதரவு கொடுங்க. எங்களோட சேனலில் ஏதாவது உங்களுக்கு விருப்பு வெறுப்பு இருந்தால் சொல்லுங்கள். பிடிச்சது பிடிக்காது எல்லாமே சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் யோசித்து வச்ச மாதிரி இப்போ இந்த இதில் வந்து அஞ்சு ஜோடி இருந்தாங்க இல்லையா, இனி வரதில் வந்து மெயினாக ரெண்டு ஜோடி தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதையும் வந்து நாங்கள் சொல்லிடுறோம்.
ஏண்டி ஜோடியை பற்றி பேசுறேன்னு சொல்லிட்டு என்ன தனியாக விட்டுட்டு அங்கே போய் தனியாக சொன்னால் என்னடி அர்த்தம்? நானும் வர இரு.
ஃப்ரெண்ட்ஸ், நானும் திருந்திட்டேன். நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். என்ன மாதிரி யாரும் தப்பு பண்ணிடக்கூடாது, சரியா? சிஸ்டர்ஸ் கூட எப்போவுமே சந்தோஷமாக ஒத்துமையாக இருங்க. அது கூட பிறந்த சிஸ்டராக இருந்தாலும் சரி, கோ சிஸ்டர்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கூடயும் ஒத்துமையாக இருங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், நான் அடுத்த சீரீஸ்லையும் வில்லியாக தான்ப்பா என்னை போட்டிருக்காங்க. உங்கள் யாருக்காவது என்னை வில்லியாக இல்லாமல் ஹீரோயின் மாதிரி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி அனிதா வந்து ஹீரோயினாக வேணும், அப்புறம் எனக்கு பேர் யாருன்னு நீங்கள் சொல்லுங்கள். இல்லைன்னா அப்புறம் இவங்க மூஞ்சியே பாருங்கள், திருப்பி நான் வெளியே தான் வருவேன். ஓகேவா?
ஆமாம் ஆமாம், இவங்களுக்கு என்னையவே ஜோடியாக போடுங்கப்பா. கடைசியில் என் பொழப்பில் மண்ணா போட்டுறாதீங்க.
ஏய், நான் என்னோட கேரக்டர் பற்றி பேசிட்டு நீங்கள் பேசிட்டு அந்த டாப்பிக்கை மாற்றிட்டேன்ப்பா. ப்ளீஸ் ப்ளீஸ் கண்டினியூ பண்ணுங்கப்பா.
எனக்கு என்னமோ முதல்லலாம் எல்லாருமே எங்கள் சேனலை ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருந்தீங்க. ஆனால் வர வர நீங்கள் யாருமே எங்கள் சேனலை அதிகமாக பார்க்கல. ஏன்னு தெரியல, வியூஸ் கம்மியாயிட்டே போயிடுச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும்தான் அதிகமானாங்க, வியூஸ் கம்மியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் இனி வர சீரீஸ் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு கற்பனை கதை தான், ஆனால் வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக இருக்கிற மாதிரி வாழ்வியல யாராவது ஒருத்தர் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி நடக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டோரி தான் கொண்டு போக போகிறோம். இது வந்து ரெண்டு பேர் ரெண்டு ஜோடி சம்மந்தப்பட்டது தான். ஸோ மறக்காமல் பாருங்கள். இது வந்து ஒரு கல்லூரியிலேருந்து ஸ்கூல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுற ஒரு லவ் ஸ்டோரி. அதுக்கப்புறம் நல்லாயிருக்கும் பாருங்களேன். எனக்காக இந்த சுனிதாவை நம்பி பாருங்கள். அப்புறம் எனக்கு இதே மாதிரி வெற்றி தான் ஜோடியாக போடலான் இருக்காங்க. உங்களுக்கு வெற்றி தானே பிடிக்கும். சுனிதாவும் வெற்றியும் கண்டிப்பாக இந்த பேரில் வந்து இருக்கும். அப்புறம் நீங்கள் அதிகமாக ஃபஸ்ட் லீடிங்கில் இருக்கிறத பார்த்தீங்கன்னா ரகுவும் காயத்ரிக்காவும் தான். ஸோ ஃபஸ்ட்டு ஜோடி அவங்க தான். அப்புறம் செகண்டாக எங்களை போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஓகே தானே? அப்புறம் ஓட்டிங்கில் வந்து யார் அதிகமாக வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அவங்கள தான் போட்டிருக்கோம். ஸோ மூணாவதாக பேர் பார்த்தீங்கன்னா வினிதாக்காவும் சக்தி மாமாவும் வராங்க. ஸோ அவங்களது வந்து ஃப்யூச்சரில் வந்துட்டு அப்படியே ஜோடி வந்து ஆட் ஆகும்போது வருவாங்க. ஆனால் லீட் ரோடில் வந்துட்டு எங்கள் ரெண்டு ஜோடி தான் இருக்கும். உங்கள் எல்லாத்துக்கும் பிடிக்கும் தானே? பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா?
வெற்றி வாயாடி உங்களை எதுவுமே பேச விடாமல் அவளே பேசிகிட்டு இருக்கா. உங்களுக்கு எதுவுமே வாய்ப்பே கிடைக்கல பார்த்தீங்களா? நம்ம சீரீஸை பற்றி எதுவுமே நீங்கள் சொல்லவே இல்லைல்ல. தெரிஞ்ச விஷயம் தானே ப்ரோ. சரி, எல்லாத்தையுமே அவளே சொல்லிட்டான். இனி நான் என்ன சொல்கிறதுக்கு இருக்கு? கண்டிப்பாக மக்களே வாட்ச் பண்ணுங்கள் ப்ளீஸ். வரக்கூடிய சீரீஸ்க்கு உங்களோட ஆதரவை கண்டிப்பாக கொடுங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் கொண்டு போக போகிறோம். ப்ளீஸ் கண்டிப்பாக பாருங்கள். எல்லாத்துக்குமே பள்ளி கால அனுபவங்கள் நிறையா இருக்கும் இல்லையா, அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் ஷேர் பண்ணுறோம். எங்களுடைய வாழ்வியல் நடந்த சில சம்பவங்களையும் கற்பனையும் கொண்டு வந்து தான் இதில் போட போகிறோம். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அதுக்கப்புறம் இவங்களையும் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வில்லியா நிறைய பேர் வருவாங்கங்க, சரிங்களா? ஆனால் மெயினாக பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்தில் இருக்காங்களே அவங்க தான் பாவம். ஒரு ரெண்டு மூணு எபிசோடுக்கு மட்டும் தான் இவங்க நல்லவங்களா காட்டுறாங்க. மிச்சப்படி எப்போவுமே இப்படி தான் இருக்கும். ஸோ பார்த்து பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். I love you. எல்லாத்தையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். எங்களோட கேரக்டர்ஸ் எல்லாத்தையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். I love you all. கண்டிப்பாக பாருங்கள். நெக்ஸ்ட் எபிசோட் வந்து கிளைமேக்ஸ் எபிசோடு தான். ஸோ பார்த்துட்டு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா எல்லாத்தையுமே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்களோட கமெண்ட் ஒவ்வொன்றும் தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பூஸ்டப்பாக இருக்குது. எங்களை பிடிக்கும் அப்படிங்கிறது பிடிக்காதுங்கிறதுல சொல்லும்போது ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அர் அர்ஜுன் அண்ணா மல்லிகாக்கா தான் வந்துட்டு இருந்தாங்க. பட் ஆனால் அதுக்கப்புறம் சுனிதா வெற்றி சுனிதா வெற்றி யாரை கேட்டாலும் சுனிதா வெற்றி தான் மேக்ஸிமம் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நிறைய பேர் ரகு காயத்ரி சொல்ல ஆரம்பித்தாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தேர்ட் லீடாக இருந்த எங்களை வந்து ஃபர்ஸ்ட் லீடாக கொண்டு வர லெவலுக்கு கொண்டு வந்துட்டீங்க. ஸோ எங்கள் கேரக்டர் உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் உண்மையாக நிஜமாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஸோ பாருங்கள் கண்டிப்பாக இந்த வர சீரீஸை ப்ளீஸ்.
அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு வில்லியை பார்த்ததே இல்லைன்னு எல்லாருமே சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எனக்கு பத்தாதைக்கு நீலாம்பரி மியூசிக் போடும்போது அப்படியே நீலாம்பரி மாதிரி நானும் நினச்சி ஃபீல் பண்ணியிருக்கேன். சில ரம்யா கிருஷ்ணன் மேடம் லெவலுக்கு நான் நடிக்கலைனாலும் எனக்கு கொடுத்த ரோலை நான் பர்ஃபெக்டாக பண்ணேன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு வில்லி இருந்தால் தானே ஹீரோ ஹீரோயின் பர்ஃபெக்டாக இன்னும் பயங்கரமாக தெரிவாங்க. ஸோ அப்படி பார்த்தா எனக்கு தானே நீங்களாம் ஓட் பண்ணணும். ஸோ எல்லாத்தையுமே நானும் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். நான் வந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு எபிசோட் வந்தாலும் என்னோடய எபிசோட் நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே கைஸ், நான் உங்களை அடுத்த சீரீஸில் வந்து பார்க்குறேன் இதே மாதிரி வில்லியா. ஓகே, யாராவது என்ன ஹீரோயினாக பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் அட்மின் கிட்ட சொல்லி என்னை ஒரு நல்ல கேரக்டரை மாற்றி விடுங்கப்பா.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் எபிசோடில் வந்து மீட் பண்ணலாம். எனக்கும் உங்களெல்லாம் ரொம்ப பிடிக்கும். பர்டிகுலராக எனக்காக நிறைய பேர் வந்து மென்ஷன் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ சமீபத்தில் பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எல்லாத்து பேரையும் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன், பட் ஆனால் முடியல. ஸோ நெக்ஸ்ட்டு எபிசோடில் எங்களுக்காக எத்தனை பேர் கமெண்ட் பண்ணாங்க, ஸோ அவங்க எல்லாத்தையுமே கண்டிப்பாக அடுத்த எபிசோடில் வந்து நான் சொல்லுவேன். ஸோ பாருங்கள், பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த வர சீரீஸ்லேயும் கண்டிப்பாக ஆதரவு தருவீங்க தானே? ஏன்னா எனக்கு பிடிச்ச ஒரு பர்சன் இருக்காங்க. அவங்க எப்போவுமே என்னை நாங்கள் எபிசோடில் வரலைன்னா உடனே எங்களுக்கு அவங்கள காமிங்க காமிங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பி அக்கா. ஒரே ஒரு ஹிண்ட் மட்டும் கொடுத்து கொடுக்குறேன், நைன்டீன் எயிட்டி ஃபோர்னு முடியும் அவங்க ஐடி. ஸோ அதே மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே அந்த பர்சன் கிட்டேருந்து எனக்கு ரெகுலராக மெசேஜ் வரும். ஸோ வெற்றி சுனிதா, வெற்றி சுனிதா. ஸோ அவங்கள எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாருமே கமெண்ட் பண்ணலைனாலும் அந்த ஒரு பர்சன் வந்து எனக்காக வந்து கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, என்னோடய வியூவர்ஸில் வந்து நான் அவங்களுக்கு ஒரு ஃபேன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க மெசேஜ் இல்லைன்னா எனக்குமே கஷ்டமாக இருக்கும். ஸோ எல்லாருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்காக டைம் ஒதுக்கி, எங்கள் சீரீஸ்க்காக டைம் ஒதுக்கி எங்களுக்காக மெசேஜ் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளவு நாளாக ஆதரவு கொடுத்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. ஃபைனல் எபிசோடை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து வர சீரீஸையும் கண்டிப்பாக பாருங்கள். முடிஞ்சால் அடுத்து வர சீரீஸ்க்கு ஏதாவது நேம் வந்து கெஸ் பண்ண முடியும்னா கெஸ் பண்ணுங்கள். சரி ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். நாங்கள் ரொம்ப மொக்க போட்டுட்ருக்கோம். பாய் பாய்.